நீங்கள் KTM RC 125 2022 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்க தாங்க பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஏற்றுங்க இந்த அட்வைஸு. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது டேங்க் பேக்கு வந்து பைக்கில் வந்துருக்கும். அந்த டேங்க் பேக்கை கழட்டிட்டு டேங்க்கில் டென்ட்டு எதாவது இருக்கா பாருங்கள். கீழே டேங்க்கு கீழே வந்து ஏதோ பேஸ்ட்டு போட்டிருக்கான் பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் வண்டி விற்கும் போது டேங்க் பேக்கை கழட்டிட்டு தான் பார்ப்பாங்க. ஏன்னா சப்போஸ் நீங்கள் டேங்க்கு சரியில்லாத டேங்கை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி விற்கும் போது கொஞ்சம் பணம் வந்து உங்களுக்கு ரொம்ப நஷ்டமாயிடும். கம்மி பண்ணி தான் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக வந்து டேங்க்கெல்லாம் எப்படி இதுன்னு டேங்க் பேக்கை கழட்டிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வண்டி வாங்கிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் KTM RC 125 2022 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்கன்னா 1,35,000 ரூபாய் விற்கிறாங்க. ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பாங்கன்னா 1,32,000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது இப்போ நீங்கள் வண்டி வாங்கினோன்னா இந்த 2022 மாடல் வாங்கினா 1,30,000லேருந்து 1,35,000 ரூபாய்க்குள்ளே வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.